வீட்டில் உள்ள மருதாணி செடி, மாதுளை செடியெல்லாம் வெட்டின உடனே வீடே மொட்டையாக தெரியுது பாருங்களேன். ஏதோ இப்போ தான் புதுசாக வீடு கட்டி வந்த மாதிரி இருக்குது. நிறைய செடியெல்லாம் வச்சுருந்து எல்லாத்தையும் வெட்டி எடுத்தாச்சு. வச்ச செடியை வெட்டி எடுத்தாச்சு. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோன்னா, மாடியில் உள்ள பட்டாசெல்லாம் வெடித்து அப்படியே அப்படியே போட்டு வச்சுட்டு கிடக்குது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு புதுசாக வாங்கிட்டு வந்த செடியை வந்து நம்ம வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி நான் வந்து நிறைய தொட்டி வாங்கி நிறைய செடி வச்சேன். எதுவுமே பிரயோஜனம் இல்லை. இந்த மாதிரி தான் தொட்டி பூரா உடஞ்சி உடஞ்சி தண்ணி ஊற்றுனா எல்லா தண்ணியும் கீழே வந்துடும். அதில் தண்ணியே நிற்காது. அப்புறம் செடி வந்து காஞ்சி செத்து போயிடும். இப்படியே தான் போயிடுச்சு என் செடி பூரா. நான் எவ்வளோ ரோஸ் செடி வச்சுருந்தேன், எல்லா செடியும் வச்சு எல்லாம் வீணாக போச்சு. இந்த ஒரு செடி மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த தொட்டியெல்லாம் எடுத்து போட்டுட்டு சாக்கில் வைக்க போகிறோம். அந்த பூச்செடி வைக்க இருக்குல்ல, அந்த சாக்கில் வைக்க போகிறோம். மாடியெல்லாம் கூட்டி எடுத்துகிட்டு சாக்கில் தான் வைக்க போகிறோம். பட்டாசு எல்லாம் கூட்டி அள்ளி பக்கத்தில் நமக்கு ஒரு காலி இடம் இருந்துட்டால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு பாருங்கள். இப்போ தான் தெரியுதா காலி இடம் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இப்படியே அள்ளி இப்படியே வீசிடலாம்ல. அந்த தொட்டியெல்லாம் உடச்சி எடுத்து அதில் உள்ள மண்ணை எடுத்துகிட்டு அந்த மண்ணை உடச்சி விட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மண்ணை வச்சு தான் நம்ம இப்போ செடி வைக்க போகிறோம். எங்கள் பப்பி அதுக்குள்ளே என்ன பண்ணுறான்னா, கீழே விட்டால் மண்ணை திங்கலான்னு ஒரே ஆவல் அவனுக்கு. எப்படா கீழே விடுவாங்க, எப்படா மண்ணை திங்கலான்னு ஒரு ஆவல். அந்த ரோஸ் செடி மட்டும் அந்த தொட்டிலே அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தொட்டிலே வச்சாச்சு. பப்பி பாருங்கள் எப்படி பார்க்குறானு, கீழே விடுவாட்டாளுகளா அப்படின்ட்டு. இது வந்து பாவக்காய் செடி. பாவக்காய் செடி வந்து நல்லா வளர்ந்துருச்சு, ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு. ரெண்டு வாரம் ஆச்சு வச்சு. இந்த முருங்கை குச்சி வாங்கிட்டு வந்து ஒரு மாதம் ஆச்சுங்க. இது வச்சுருந்தா இந்நேரம் தலை வச்சு நான் குழம்பே வச்சுருந்துருக்கலாம். ஆனால் நான் வைக்கல, கீழேயே போட்டுட்டேன். மழை ஈரமாக இருந்ததுனால அது பச்சை பச்சையாகவே இருந்து துளுத்துருச்சு. கொண்டாந்து மேலே வச்சாச்சு. இப்போ நான் அடுத்து என்ன பண்ண போகிறேன், கொய்யாக்காய் செடி வைக்க போகிறேன். கொய்யாக்காய் செடி வைக்கிறது மட்டும் சாக்கு கொஞ்சம் பெரிய சாக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா அது கொஞ்சம் வேர் அதிகமாக போகும் இல்லையா, அதனால் கீழே நான் ஒரு கொய்யாக்காய் செடி வச்சுருக்கேன். நான் தான் வச்சேன். பட் அது வந்து எங்களுக்கு ஆனது இல்லை, அடுத்தவங்களுக்கு போயிடுச்சு. ஃபஸ்ட்டு நான் வைக்கும் போது வந்து அந்த காம்பவுண்டு கேட்லாம் கட்டாமல் இருந்துச்சு. வச்சதுக்கப்புறம் கேட்டை கட்டிவிட்டாங்க, அதனால் அவங்களுக்கு போயிடுச்சு. அதனால் வந்து எங்களுக்குன்னு கொய்யா மரம் வேணும் இல்லையா, அதான் மேலே வாங்கி வைக்கலான்னு சொல்லி வாங்கிட்டு வந்து கொய்யா செடி ஒன்று வச்சாச்சு. மண் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வச்சுருந்த மண்ணை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். மண் கம்மியாக தான் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா மிளகு செடி. மிளகு செடி எல்லா செடியும் வச்சுட்டு ரெண்டு செடிக்கு மட்டும் மண் இல்லை. என்ன செடிக்கு? முல்லை செடிக்கும் காஷ்மீர் ரோஸுக்கு மட்டும் மண் இல்லை. நான் வந்து கல்யாணத்துக்கு ரிசப்ஷனுக்கு கிளம்பணுன்றதுனால அவசர அவசரமாக இதை மட்டும் வச்சுட்டு கிளம்பிடலாம், பேலன்ஸ் வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செடியெல்லாம் வச்சுட்டு நான் வந்து உரம் போட்டுட்டு எல்லா செடிக்கும் உரம் போட்டுட்டு அந்த மண்ணெல்லாம் கூட்டி அள்ளி க்ளீன் பண்ணிவிட்டு கிளம்பலான்னு நினைக்கும் போது எங்கள் வீட்டுக்காரர் அப்படியே ஹீரோ மாதிரி வந்தார் பாருங்க. ஹீரோ மாதிரி வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, ஏன் இந்த ரெண்டு செடி மட்டும் எங்கே கல்யாணத்துக்கு கிளம்பலையோ லேட் ஆகிடுச்சின்னு சொல்லி திட்டுவாருன்னு நினச்சி நான் பயந்து பயந்து வேகமாக வேலை செஞ்சுட்டு இருந்தா, அவர் என்ன பண்ணார், ஏன் ரெண்டு செடியை மட்டும் பேலன்ஸ் வைக்கிறேன்னு சொல்லி போட்டு என்ன பண்ணிட்டாரு, கீழே போய் மண் வெட்டிட்டு வந்து தரேன் வச்சு விடுன்னு சொன்னார்.
அதுக்குள்ளே நான் என்ன பண்ணிட்டேன், இருக்கிறதெல்லாம் தள்ளி வச்சுட்டு மண்ணெல்லாம் கூட்டி அள்ளி கொட்டி மாடியெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். க்ளீன் பண்ணி முடித்த உடனே அவர் போய் மண் வெட்டிட்டு வந்துட்டார். மண் வெட்டிட்டு வந்தால் அந்த ரெண்டு செடியும் சேர்த்து வச்சு ஃபினி அங்கே பாருங்கள், அதை வைக்கல. நான் கூட்டி அள்ளின உடனே அவர் எடுத்துகிட்டு வந்துட்டார். எடுத்துகிட்டு வந்தோடனே நான் போய் குளிக்கலாம் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி கிளம்பும்போது மண் எடுத்து வந்து கொடுத்தோடனே அந்த செடியும் வச்சுட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் நாளைக்கு வந்து இந்த வேலையை தொடக்கூடாதுன்ற மாதிரி க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு கல்யாணத்துக்கு நான் கிளம்பியாச்சு. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இத்தனை நாள் உடஞ்சி கிடந்த தொட்டிக்கெலாம் ஒரு கிளிப் கொடுத்து அனுப்பிச்சாச்சு. இப்போ சாக்கு வச்சாச்சு. இனி வந்து சாக்கு தான் வாங்கி வச்சு ஒவ்வொரு செடியாக வாங்கி வச்சு க்ளோஸ் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், முல்லை செடியும் வச்சாச்சு, காஷ்மீர் ரோஸும் வச்சாச்சு, எல்லா செடியும் வச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.